மக்களுக்காகவே உழைக்கின்ற ஒரு கழகமாக நாம வந்திருக்கோம். தமிழ்நாடு முழுக்க எல்லா பிரச்சனை எங்க நடந்தாலும் அது உங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே 2026 தேர்தல் நேரத்தில் நாம் இருக்கின்ற கூட்டணி மிகப்பெரிய ஒரு வலுவான கூட்டணியாக நிச்சயம் மாறும். அந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறக்கூடிய அளவு நாம் வியூகங்களை அமைத்து யார் யாருக்கு எந்த தொகுதி, எத்தனை பேருக்கு, எத்தனை நம்பர்ஸ், எத்தனை நாம் கலந்தாலோசிக்க இருக்கிறோம். அந்த வகையிலே நமது கூட்டணி ஒரு மகத்தான கூட்டணியாக அமையும், மாபெரும் வெற்றியும் பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அந்த கூட்டணியிலே இன்னும் பல பேர் வந்து இணைய இருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு தேர்தல் அப்படின்னாலே அந்த வெற்றி தான் எல்லாருடைய இலக்கு. அந்த வகையில் நாம் வெற்றிக்கான இலக்கை நிச்சயமாக நிர்மாணித்து அந்த வெற்றியை நோக்கி நாம் பயணிப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளிலும் நமதுடைய கழக பணி வெகு விரைவிலே தொடங்கி தமிழகம் முழுவதும் அனைத்து தொகுதிகளிலும் நம்மளுடைய தேர்தலுக்கான வியூகத்தை அமைத்து பணிகளை வெகு விரைவிலே தொடங்கி இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாசம் செயற்குழு பொதுக்குழு கூட்டப்படும். அந்த செயற்குழு பொதுக்குழு மிக முக்கியமான அறிவிப்புகளை எல்லாம் நம்ம அன்னைக்கு வந்து அறிவிக்க போறோம். நிறைய பதவிகள், நிறைய நிறைய புது பதவிகள், முக்கியமான பதவிகள் அன்னைக்கு அறிவிக்க இருக்கிறோம். மாவட்ட செயலாளர்கள் நிறைய வந்து மாற்றங்களும் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய இலக்கு வெற்றி அப்படின்றத நம்ம குறிச்சிட்டோம். அப்போ அதுக்கான பணிகளை எந்த அளவு நம்ம வந்து வேகமாக செய்ய வேண்டி இருக்கோ அதை நோக்கி நிச்சயமாக நமது பயணம் இருக்கும். அதே மாதிரி நமது அவைத்தலைவர் டாக்டர் அவர்கள் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்காரு. செயற்குழு பொதுக்குழு கேப்டன் இருந்த காலத்துல இருந்தே கேட்டுக்கிட்டு இருக்காரு, தர்மபுரி மாவட்டத்திற்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி. அந்த வகையில நிச்சயமாக அவைத்தலைவர் அவர்களுடைய விருப்பப்படியும் நமது மாவட்ட செயலாளர்கள் விருப்பப்படியும் நிச்சயமாக அந்த செயற்குழு பொதுக்குழு தருமபுரி மாவட்டத்திலே ஏப்ரல் மாதம் நிச்சயமாக இருக்கும். அது எந்த தேதி என்பதை உங்களுக்கு நாங்கள் பின்னாடி நாங்கள் அறிவிக்கிறோம் என்பதையும் நான் இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்றேன். அதனால இப்போ நாம நம்ம பர்சனலா பேச வேண்டி இருக்கிறதுனால மீண்டும் உங்களோடு நான் பேசுவேன் என்று கூறி
ஞானசேகரனுக்கு உதவிய அந்த சார் கைது செய்ய வேண்டும், பொதுமக்களுக்கு அடையாளம் காண்பித்து தகுந்த தண்டனையை வழங்க வேண்டும் என்ற தீர்மானம் தீர்மானம் 4. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு படிப்படியாக டாஸ்மாக்கை குறைப்போம் என்று அறிவித்த போதிலும் நாள்தோறும் விற்பனை அதிகரித்துக் கொண்டேதான் போகிறது. இதனால் கொலை சம்பவங்கள் நடந்தேறி வருவது தொடர்கதையாக இருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக மது மற்றும் போதையில்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 5. கடலோரம் வாழும் மீனவர்கள் தங்கள் பிழைப்பிற்காக மீன்பிடி தொழிலை செய்து வருகிறார்கள். கடலில் மீன் பிடிக்கும் பொழுது எல்லை தாண்டி விட்டதாக கூறி மீனவர்களை கைது செய்வது இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் துப்பாக்கியால் சுட்டு இலங்கை கடலோர காவல்படையினர் மீனவர்களை அச்சுறுத்தி வருகின்றனர். இதை உடனடியாக மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு புதுக்கோட்டை, திருச்சி, வேலூர் கனிம வள கொள்ளை மற்றும் மணல் கொள்ளை போன்ற கனிம வளங்களை பக்கத்து மாநிலங்களான கேரளா மற்றும் ஆந்திராவிற்கு கடத்தி கொண்டிருக்கின்றனர். இதை வன்மையாக தேமுதிக சார்பில் கண்டிக்கின்றோம். இது போதாது என்று திமுக அரசு மீண்டும் 13 மாவட்டத்தில் மணல் குவாரிகளை திறக்க தேர்வு செய்திருப்பதை தேமுதிக வன்மையாக கண்டிப்பதோடு இல்லாமல் தேர்வு செய்த மணல் குவாரிகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 7. தஞ்சை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாய பெருமக்களுக்கு நிவாரணம் மற்றும் காப்பீட்டுத் தொகையையும் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆனால் மத்திய மாநில அரசுகள் 2 மாதங்களாக நிவாரணத் தொகை வழங்கவில்லை. பாதிக்கப்பட்ட விவசாய பெருமக்களுக்கு மத்திய மாநில அரசுகள் நிவாரணத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
தீர்மானம் 8. மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் அவர்களுக்கு இலங்கையில் வாழும் தமிழர்கள் ஒன்று கூடி கேப்டன் உருவப்படம் நிறுவிய தேர் ஒன்றை தயாரித்துள்ளார்கள். தேரை ஒரு மாதத்திற்கு பிறகு கேப்டன் ஆலயத்தில் நேரடியாக ஒப்படைக்க உள்ளார்கள். கேப்டன் மீது பற்று வைத்து தேரை தயாரித்த இலங்கையில் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்கள் சார்பாகவும் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சார்பாகவும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 9. புதுக்கோட்டை வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த பிரச்சனையில் அந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களே அந்த செயலை செய்ததாக 3 பேரை கைது செய்திருப்பது வேடிக்கையாக உள்ளது. இந்த சம்பவத்தை காவல்துறை திசை திருப்ப முயற்சி செய்கிறது என்று மக்கள் சந்தேகப்படுகிறார்கள். எனவே உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க சிபிஐ விசாரணை வேண்டும் என்று தேமுதிக கேட்டுக்கொள்கிறது என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 10. தமிழ்நாடு முழுவதும் குண்டும் குழியுமாக இருக்கின்ற சாலைகளை உடனடியாக சரி செய்து வாக்களித்த மக்களுக்கு வாக்குறுதிப்படி பாதுகாப்பான சாலைகளை அமைத்து தர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. நன்றி, வணக்கம். அடுத்ததாக அந்நியார்.